திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நுகர்பொருள் விநியோகிஸ்தர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு லோகநாதன் தலைமை தாங்கினார். செயலாளர் கோபி வரவேற்புரை நிகழ்த்தினார். கூட்டத்தில் சிறுகுறு மளிகை வணிக பாதுகாப்பு அமைப்பின் தேசிய தலைவர் கணேஷ் ராம் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். ஜெப்டோ, பிலிங்கிட் போன்ற பல நிறுவனங்கள் சிறு குறு வணிகர்களை ஒடுக்கும் விதமாக வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் குறைந்த விலைக்கு பொருட்களை விற்பனை செய்து வாடிக்கையாளர்களை தங்கள் வசம் ஈர்ப்பதாகவும் இதனால் சிறு குறு வணிகர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே மத்திய அரசு இதுகுறித்து விரைவாக நடவடிக்கை மேற்கொண்டு பொருட்களின் குறைந்தபட்ச விலை என ஒன்றை உருவாக்கி அதற்கு கீழ் விற்பனை செய்யும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவ்வாறு செய்தால் மட்டுமே சிறுகுறி வணிகர்களின் வாழ்வாதாரம் மீட்கப்படும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் வணிகர் சங்க தலைவர் துளசிராமன், வணிகர் சங்க பேரமைப்பு மாநில துணைத்தலைவர் ஞானசேகரன், சுபாஷ், மருந்து விற்பனையாளர் சங்கத்தைச் சேர்ந்த சுரேஷ், வினோத், ராஜ்குமார் மற்றும் பல்வேறு சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சிறப்பு கூட்டத்தை கூட்டி இந்த சிறப்பான ஆலோசனை இங்கே நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்த சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை புரிந்திருக்கும் பி எம் கணேஷ்ராம் அவர்களுக்கு என்னுடைய.
பொருளாளர் சங்கர் நன்றி உரையாற்றினார்.
டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போகாம உங்களை மயக்கி வியாபாரத்தை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு சூழலை உருவாக்கும். குழுமங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்க போறாங்க. இதுக்கு பேர் வந்து லாயல்டி கார்டுன்னு நாங்கள் சொல்றாங்க. என்ன லாயல்டி கார்டு? தொடர்ந்து அவங்க கிட்ட வாங்கணும். அந்த கார்டில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க பொருளை ஆர்டர் போட்டு ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். அப்போ அவங்க
காட்ட வேண்டிய காலகட்டத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். இருக்கோமா இல்லையா?